மனிதருடைய மனநிலைகள் யாரை எடுத்துக்கிட்டாலும் எந்த சூழ்நிலை எடுத்துக்கிட்டாலும் ஒரு ஐந்து விதமான மனநிலையை தான் ஒரு மனிதன் இருக்க முடியும். சைக்காலஜிலாம் படித்த பட்டதாரியா, என்ன தகுதியில் இதெல்லாம் நீங்கள் வந்து பேசுகிறீங்க? நீங்கள் ஒரு மனநிலையை சொல்லி அது இதற்குள் அடங்கவில்லையே என்று நீங்கள் சொன்னால் இல்லை, அதில் இருக்க நான் சொல்ல போகிற ஐந்தினுடைய கிளைச்சித்தனை தான் அது. இந்த மகிழ்ச்சிக்கெல்லாம் என்ன பின்னணி? இந்த மகிழ்ச்சியை எப்படி வந்து ஒரு ஸ்டாக் மகிழ்ச்சியாக. வணக்கம், நான் லேனா தமிழ்வாணன், பூங்காற்றுக்காக உங்களோடு உரையாடி கொண்டிருக்கிறேன். நீங்கள் தந்து கொண்டிருக்கிற ஆதரவு என்றென்றும் தொடர வேண்டும் என்றும் நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த வயதில் தவிர்க்க வேண்டிய தவறுகள் என்பதை பற்றி நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். குறிப்பாக மனநலத்தை பாதுகாப்பது எப்படி என்பதை பற்றி நாம் சிந்திக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். உங்களுள் பலருக்கு என்னுடைய பின்னணி தெரியாமல் போனால் நீங்கள் என்ன கேட்கக்கூடும் என்றால், மனநலம் பற்றிலாம் நீங்கள் பேசுகிறீங்களே, நீங்கள் என்ன பெரிய உளவியல் அறிஞரா, மனநல மருத்துவரா, சைக்காலஜிலாம் படித்த பட்டதாரியா, என்ன தகுதியில் இதெல்லாம் நீங்கள் வந்து பேசுகிறீங்க அப்படின்னு நீங்கள் வந்து கேட்கலாம். இதில் எந்த தகுதியுமே <laughs> எனக்கு கிடையாது. ஆனால் காலங்காலமாக நான் வந்து உளவியல் சார்ந்த விஷயங்களை ஏகப்பட்ட புத்தகங்கள் வடிவிலே நான் வந்து கொடுத்திருக்கிறேன். இதில் இந்த தகுதியே இல்லாமல் எப்படி நான் இந்த துறையிலே வந்தேன், எப்படி என்னை வளர்த்து கொண்டேன் என்று சொன்னால், இதற்கு நான் இரண்டு பின்னணிகள் காரணமாக இருக்குமோ என்று நான் கருதுகிறேன். முதலாவதாக என்னுடைய தந்தை தமிழ்வாணன் அவர்களுடைய மரபு வழியே எனக்கு கொடுக்கப்பட்ட கொடையாக இந்த சிந்தனை ஓட்டங்கள் எனக்குள்ளே விதைக்கப்பட்டிருக்கின்றன. நான் ஒன்றை எழுதும் பொழுதோ ஒன்றை பேசும் பொழுதோ ஒரு காலையில் வகுப்புக்குள்ளே நுழையும் போது ஒரு கரும்பலகை காலியாக இருக்குமே, அந்த மாதிரி தான் என்னுடைய மனசும் இருக்கும். ஆனால் உட்கார்ந்து எழுத எழுத பேச பேச அது வந்து கொண்டே இருக்குது. எங்கேருந்து வரும்னே எனக்கே தெரியாது. அது எனக்கே ஒரு வியப்பை தருகிற விஷயம். அதாவது நான் ரெண்டாவது விஷயம், நான் இப்படி கனங்கனமாக எழுதியிருக்க நூல்களில் என்ன பெரிய சிறப்புன்னா, எந்த புத்தகத்தையும் நான் படித்து நான் காப்பி அடித்தது கிடையாது, எதுலேருந்தும் ஜெராக்ஸ் கிடையாது, எந்த அறிஞரையும் நான் மேற்கோள் காட்டியது கிடையாது. எல்லாமே தமிழ்நாட்டில் வாழ்வு முன்னேற்ற சிந்தனைகளை எழுதுகிறவங்க பல பேர் வந்து சொல்லக்கூடாது, சில பேர் வேணால் சொல்கிறேன், இறக்குமதி சரக்கு தான். ஆனால் என்னுடைய எல்லாம் முழுக்க முழுக்க சுய சிந்தனையில் விளைந்தவை என்பதை நான் உறுதியாக வந்து சொல்ல முடியும். எங்கிருந்தும் அவை திருடப்பட்டவை அல்ல, சுயமான கருத்துக்கள், சுயமான சிந்தனைகள். எனவே பல விஷயங்கள் உங்களுக்கு இதுவரை கடந்து வராத, இதுவரையும் படித்திராத செய்திகளாக இருக்கலாம். நீங்கள் இந்த நூலுடைய ஜெராக்ஸ் தான் இது அப்படின்னு நீங்கள் எதையாவது ஒரு நூலை நீங்கள் காமிச்சிங்கன்னா, அல்லது ஒரு மேற்கோள் ஏதாவது ஒன்று நீங்கள் காமிச்சிங்கன்னா, நான் சொல்வேன் ஒரே நேரத்தில் நாங்கள் ஒரே மாதிரியாக சிந்திச்சிருக்கலாம், அப்படி தான் இருக்க முடியுமே தவிர அதை பார்த்து நான் எழுதவில்லைன்னு என்னால் தன்னம்பிக்கையோடு வந்து பேச முடியும். எனவே இந்த சுயமான சிந்தனைகளில் தோன்றியவற்றை நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையிலே நல்ல ஒரு ஒரு அங்குல முன்னேற்றம் ஏற்படுமேயானால் அதுதான் நான் இன்றைக்கு தந்து கொண்டிருக்கிற பதிவினுடைய பலனாக நான் வந்து எடுத்துக்கொள்வேன். இதுவரை கடந்து வராத, கேள்வியுற்றாத விஷயங்களை பற்றி தான் நான் வந்து பேச போகிறேன். நான் இன்றைக்கு குறிப்பாக இந்த பதிவை மட்டும் நீங்கள் ஆழ்ந்து கேட்கலன்னா ஒருவேளை ரொம்ப வந்து நான் ஏதோ குழப்பறணும்னு என்று நீங்களே ஒரு முடிவுக்கு வரக்கூடாது. அப்படிப்பட்ட கனமான விஷயத்தை நான் வந்து சொல்ல போகிறேன். மனிதருடைய மனநிலைகள் யாரை எடுத்துக்கிட்டாலும், எந்த சூழ்நிலை எடுத்துக்கிட்டாலும் ஒரு ஐந்து விதமான மனநிலையை தான் ஒரு மனிதன் இருக்க முடியும். அதை தாண்டி இருக்காங்கன்னு சொன்னால் அதனுடைய கிளை சிந்தனைகளாக தான் இருக்க முடியுமே தவிர மேஜர் மென்டாலிட்டி என்று சொன்னால் நான் சொல்லக்கூடிய அந்த ஐந்து மனநிலைகள் தான். இந்த ஐந்து மனநிலைகளை இன்றைக்கே நான் விளக்க முடியாது. ஏன்னா அதனுடைய ரொம்ப ஆழம், அகலம், வீரியம், அதை சல்லிவே வரைக்கும் நம்ம வந்து போக வேண்டியிருக்கு. இங்கே யாருடைய மனநிலையும் இந்த ஐந்து மனநிலைகளுக்குள் நம்ம வந்து அடக்கிவிட முடியும். நீங்கள் ஒரு மனநிலையை சொல்லி அது இதற்குள் அடங்கவில்லையே என்று நீங்கள் சொன்னால், இல்லை, அதில் இருக்க நான் சொல்ல போகிற ஐந்தினுடைய கிளைச்சித்தனை தான் அது என்று என்னால் அதை அழகாக அடக்கிவிட முடியும். முதலாவது மனநிலை பரவச நிலை, எக்ஸ்டசின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி ஹைலி எக்ஸைட்டட். இது வந்து இந்த பக்திமான்களுக்கு நல்லா புரியும். அதாவது பல மணி நேரம் திருத்தணிலையோ திருப்பதியிலையோ அல்லது வேறு திருத்தலங்கள்லையோ காத்திருந்து அந்த கடவுளை அந்த உருவத்தை காணுகிற பொழுது ஏற்படுகிற இருக்கு பாருங்க, அது ஒரு அற்புதமான பரவச நிலை. அதை உரியவங்களால் தான் உணர முடியும். இறைவனை நம்பாதவர்கள் உணர முடியுமானா அது வேற ஒரு களத்தில் உணரலாம். என்ன மாதிரினா, தங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு தலைவர், அரசியல் தலைவராக இருக்கட்டும் அல்லது திரையுலக நடிகராக இருக்கட்டும், நம்ம அபிமானத்தை காலங்காலமாக வளர்த்துக்கிட்டு அவரை ஒரு முறை நேர பார்க்க நேருகிற பொழுது, நான் யாரையும் குறிப்பிட விரும்பலை, இன்றைய மூத்த தலைமுறையை சேர்ந்த நடிகராக இருக்கலாம், இன்றைய தலைமுறையை சேர்ந்த நடிகராக இருக்கலாம், அதை பார்த்ததும் தலைவா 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 அப்படின்னு எங்கேயோ அவங்க போயிடுவாங்க. அந்த மனநிலையில் இருக்கிறது முதலாவது வந்து மனநிலை. அப்போ வந்து அந்த உணர்வுக்கு ஆளாகிறவர்களுக்கு தலகால் புரியாது, ஒன்றுமே புரியாது. அந்த மாதிரியான மனநிலை இருப்பது முதலாவது மனநிலை. ரெண்டாவது மனநிலை, அதுலேருந்து கொஞ்சம் கீழே இறங்கி வந்து மகிழ்ச்சியான மனநிலை. நம்ம இது வரைக்கும் கடந்த பதிவில் மகிழ்ச்சியை பற்றி நிறைய பேசியிருக்கிறோம். அந்த மகிழ்ச்சியை கெடுக்கிற விஷயங்கள் என்னென்னு வந்து பார்த்துருக்கோம். இதையெல்லாம் நம்ம தவிர்த்தோம்னா மகிழ்ச்சியாக இருக்கலாம்னு பேசுகிறோம். அந்த மகிழ்ச்சியான மனநிலை, இதற்கு வந்து நம்ம நிறைய உதாரணம் வந்து தர முடியும். ஒரு இளைஞரிடத்துல கேட்டேன், உனக்கு அண்மையில் உனக்கு கிடைச்ச பெரிய மகிழ்ச்சின்னு எதை கருதுவ அப்படின்னு. உடனே அவன் சொன்னான், அந்த தனுஷ் படத்தில் அமலா பாலும் அவன் அவளும் பக்கத்து பக்கத்து வீட்டில் இருப்பாங்கல்ல, அவள் காதலுக்கு இவன் தூண்டில் போட்டுக்கிட்டே இருப்பான், அவள் மதிக்கவே மாட்டான். ஒரு கட்டத்தில் அவன் வந்து அந்த காதலை ஏற்றுக்கொள்ளும் போது அவன் கிடந்து தனுஷ் கிடந்து குதிப்பார்ல, அந்த மாதிரி எனக்கு ஒன்று நடந்தது. எதிர் வீட்டு மீனாவை நான் வந்து ரொம்ப விரும்பினேன். நானும் நாயா துரத்தி துரத்தி பின்னாடி ஓடினேன். அண்மையில் தான் வந்து அவ சம்மதம் சொன்னான். எனக்கு ஏற்பட்ட மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை அப்படின்னு சொல்லி அவன் அவனுடைய கோணத்தில் அவன் வந்து அதை பற்றி மகிழ்ந்திருக்கிறான். அதாவது நாளைக்கு ஒரு அமெரிக்காவுக்கு நம்ம புறப்பட்டு போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், அப்போ ஒரு என்ன மாதிரி ஒரு மனநிலை மகிழ்ச்சியாக இருக்கும்ல. அது யாரை பார்க்க போகிறோம், விருது வாங்க போகிறோமா, அல்லது வந்து உறவினரை பார்க்க போகிறோமா, சுற்றி பார்க்க போகிறோமா, அப்போ வந்து அமெரிக்காவுக்கு போகிறோம், இல்லை வேறு ஏதோ ஒரு நாடு கூட போகிறோம், இது வரையும் போகாத நாட்டுக்கு போகிறோம். அந்த மனநிலை எவ்வளோ வந்து மகிழ்ச்சியாக இருக்கும்ல, அந்த மாதிரி. அதே மாதிரி ஒரு மாணவன் ஒரு குறிப்பிட்ட கல்லூரிக்கு ஒரு குறிப்பிட்ட கோர்ஸில் விண்ணப்பிக்கிறான். ஆனால் காலேஜ் கிடைக்குது, அந்த கோர்ஸ் கிடைக்க மாட்டேங்குது. கோர்ஸ் கிடைக்குது, காலேஜ் கிடைக்க மாட்டேங்குது. ஆனால் ரெண்டும் கிடைக்குது பாருங்கள். கேட்ட ஒரு உதாரணமாக எஸ்எஸ்என் கல்லூரின்னு வச்சுக்கோமே, இன்றைக்கி தமிழ்நாட்டில் நம்பர் ஒன் கல்லூரியாக பேசப்படுது. அந்த கல்லூரியில் அவர் விரும்பின கோர்ஸ் கிடைக்குதுன்னு வச்சுங்களேன், அவர் எவ்வளோ மகிழ்ச்சி ஆயிடுவார். அந்த மாதிரி மகிழ்ச்சியான மனநிலை. அதே மாதிரி விரும்பின வேலை, ஏதோ படித்த இன்னைக்கு இன்ஜினியர்கள் படித்தவங்கெல்லாம் சம்மந்தமில்லாத வேலையில் போய் அமர வேண்டியிருக்கு, சம்மந்தமில்லாத வேலையை பார்க்க வேண்டியிருக்கு, புதுசாக ஒரு தொழிலை கற்றுக்கிட்டு போய் அந்த வேலையை பார்க்க வேண்டியிருக்கு. மெக்கானிக்கல் படிக்கிறான், சாஃப்ட்வேரை வந்து போய் அவன் செட்டில் ஆகிறான். அந்த மாதிரி இல்லாமல் அவனுடைய துறையிலேயே வந்து கிடைக்கிறது. அப்புறம் புத்தம் புது கார், ப்ரெஸ்டீஜியஸ் கார், அதை வாங்கிட்டு ஓட்டுறவருடைய மனநிலை. இப்படி பல உதாரணமாக சொல்லலாம். சம்பள உயர்வுன்னு சொல்லலாம், அல்ல பதவி உயர்வுன்னு சொல்லலாம். இந்த மகிழ்ச்சிக்கெல்லாம் என்ன பின்னணி, இந்த மகிழ்ச்சியை எப்படி வந்து ஒரு ஸ்டாக் மகிழ்ச்சியாக, இது வரைக்கும் யாரும் சொல்லாத கருத்து, இந்த மகிழ்ச்சியெல்லாம் சேர்த்து ஒரு உருண்டையாக வைத்துக் கொள்ளுங்க. அதை எப்படி பயன்படுத்துறதுன்னு அடுத்தடுத்த பதிவுகளை நான் சொல்கிறேன். வணக்கம். பூங்காற்று, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.